குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அம்மன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் திருமதி ஜோதி, ஜோதிட ஆலோசகர், சரஸ்வதி ஜோதிட நிலையம். திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு பத்து மணிக்கு மேல சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த மீன ராசியில ஜூன் மாதம் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை சுமார் இரண்டரை வருட காலம் மீன ராசியிலிருந்து அனைத்து ராசிகளுக்கும் அருள் பாலிப்பாரு. இந்த இடத்துல சனி பகவான் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு ஸ்தானத்துக்கு போவாரு. ஒவ்வொரு பார்வை பலத்தாலையும் ஸ்தான பலத்தாலையும் அவங்களுடைய சுயஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி நற்பலன்கள் சாதக பாதங்கள் எல்லாத்தையுமே வழங்குவாரு. இப்ப அவங்கவங்க ராசிக்கு என்னென்ன சாதக பாதகங்கள் இருக்கு, என்னென்ன நற்பலன்களை சனி பகவான் வழங்க போறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கடகராசி நேயர்கள் கடகராசி நேயர்கள் இயல்பாகவே ஒரு தாயுள்ளம் கொண்டவங்க. எல்லாரையும் அரவணைச்சு செல்லணும், யா எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிற ஆட்டிடியூடும் அவங்களுக்கு இருக்கும். இயல்பாவே அவங்க வந்து ஒரு நீர் ராசிங்கிறதுனால ரொம்ப இமோஷனலி கனெக்டடா இருப்பாங்க. எல்லார்கிட்டையுமே வந்து ஒரு இமோஷனலி கனெக்டடாகவும் இருப்பாங்க. செய்யற வேலைகளை திறம்பட செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு நல்ல கைடன்ஸ் கொடுப்பாங்க எல்லாருக்குமே. கடகத்துல குரு உச்சம். அப்ப வந்து அவங்க கொடுக்குற கைடன்ஸ் வந்து ரொம்ப பெர்ஃபெக்டா அமையும். தனக்கு இல்லாட்டி தன்னை சார்ந்தவங்களுக்கு அவங்க கொடுக்குற கைடன்ஸ் படி பண்ணாங்க அப்படின்னாக்க அது பெர்ஃபெக்டா அமையும். கடகராசி நேயர்கள் உங்க குடும்பத்துல யாரும் இருந்தாங்க அப்படின்னாக்க கண்டிப்பா அவங்கள்ட்ட கேட்டு அதன்படி செயல்பட ஆரம்பிச்சீங்கனாலே உங்க வாழ்க்கையில நீங்க வெற்றி பெறலாம். இப்ப கடகராசிக்கு வந்து நைன்த் ஹவுஸுக்கு வராரு சனி பகவான், பாக்கியஸ்தானத்துக்கு. அஷ்டம சனியில நிறைய கஷ்டங்கள் பட்டிருப்பாங்க. பொதுவாவே கடகராசி வந்து எப்பவுமே கஷ்டப்படக்கூடிய ராசின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அமைப்பு அப்படி, எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துட்டு தனக்குன்னு இல்லாம ஏமாற்றம் அடையக்கூடிய ஒரு ராசியா தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல பாக்கியஸ்தானத்துக்கு வரும்போது இவங்களுடைய ஆசைகள்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு காலமா இருக்கும். தனக்கான அங்கீகாரம் கிடைக்கலையே, தனக்கான ஒரு ஒரு லவ் கிடைக்கல, ஒரு பாண்டிங் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய நிலைமையெல்லாம் இருக்கும்போது இந்த பாக்கியஸ்தானத்துக்கு வரும்போது எல்லா விதமான சகல சௌபாகியங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பா இந்த சனி பெயர்ச்சி அவங்களுக்கு அமையுது. அதே மாதிரி ஒரு குழந்தை பாக்கியம், திருமணம் தடைப்பட்டு போகுது, இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி காலங்கள்ல அவங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி சனி பகவான் வந்து பூச நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க அப்படின்னா அதுக்கு வந்து சனி பகவான் தான் அதிபதி. அப்படி இருக்கும்போது அந்த பூச நட்சத்திரத்துல உள்ள கடகராசிக்காரர்களுக்கு பாக்கியத்தை அள்ளி வழங்கக்கூடிய நிலைமையில தான் இந்த சனி பெயர்ச்சி அமையுது. தொண்ணூத்தி ஐந்து சதவிகிதம் சனி பகவான் வந்து கடகராசிக்கு வந்து அள்ளி கொடுக்க போறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பிஸ்னஸ் ஆகட்டும், ஒரு டீச்சிங் ஃபீல்ட்லையும் நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா அங்க குரு உச்சங்கிறதுனால வந்து கடகராசிக்காரங்க மேக்சிமம் டீச்சிங் ஃபீல்ட்ல இருப்பாங்க. அதே மாதிரி வந்து கடகராசி வந்து ஒரு முதலாளி ராசின்னு சொல்லுவாங்க.
அதனால நிறைய தொழிலதிபர்கள் இருப்பாங்க. நிறைய விதமான தொழில் பண்றது, ஒரு ஒரு எப்படி சொல்லலாம், ஒரு கன்சல்டன்சி வச்சு நடத்துறது, நிறைய பேருக்கு ஆட்சேர்ப்பு பண்ணி கொடுக்கறது, அந்த மாதிரி தொழில்லாம் வந்து அவங்க நல்லா பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரு சுரங்க தொழில், மைனிங்கு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா கடகராசி வந்து நிறைய பண்ணுவாங்க. எண்ணெய் வியாபாரம் இதெல்லாம் வந்து கடக லக்னமா இருக்கட்டும் கடக ராசியா இருக்கட்டும் அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காவே அவங்களுக்கு அமையும். தொழிலதிபர் ராசின்னே சொல்லுவாங்க கடகராசியை. அப்படிப்பட்ட கடகராசிக்கு பாக்கியஸ்தானத்துல வரும்போது எல்லா விதமான பாக்கியங்களையும் அள்ளி கொடுக்க போகுது. இதுல வந்து அவங்களோட சுய ஜாதகத்துல சனி உச்சமா இருக்கிறாங்க, சனி லாபஸ்தானத்துல பதினொன்னுல இருக்கிறாங்க அப்படிங்கும்போது பார்த்தா கண்டிப்பாவே அவங்க வந்து இந்த வந்து இந்த வருஷம் ரெண்டரை ஆண்டு காலத்துல அவங்க ஜெயிச்சு ஒரு உச்சத்தை அடையக்கூடிய ஒரு அமைப்பாதான் அவங்களுக்கு அமைய போகுது இந்த கடகராசிக்கு. அதே மாதிரி ஆயில்ய நட்சத்திரக்காரங்க வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கணும் அவங்களோட ஆட்டிடியூட். அங்க வந்து ஆயில்ய நட்சத்திரம் வந்து கொஞ்சம் ஒரு சுயநலம் இருக்கும் ஆயில்ய நட்சத்திரக்காரங்கள்ட்ட பார்த்தாக்க. தனக்கு மிஞ்சிதான் தானம் தர்மம் சொல்லுவோம் இல்லையா, ரிஷபராசிக்கு எப்படி பொது பொருந்துதோ அதே மாதிரி ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு இது பொருந்தும். முதல்ல அவங்களுக்கு வேண்டியதா அவங்க பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க. இந்த இடத்துல அவங்க வந்து பாக்கியஸ்தானத்துல வரும்போது கொஞ்சம் பொதுப்பணியிலையும் ஈடுபட்டா நல்லா இருக்கும். ஒன்பதாம் இடம்ங்கிறது ஆன்மீகத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த நேரத்துல அவங்க ஆன்மீக வழிபாடு, ஒரு கோவில் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் மேற்கொள்ளும் போது அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்ஸை கொடுக்கும். கொஞ்சம் சுயநலம் இல்லாம கொஞ்சம் பொதுநல தொண்டோட இவங்க செயல்படும் போது தொண்ணூத்தைந்துல இருந்து நூறு சதவிகிதமே இவங்களுக்கு வந்து இந்த பாக்கியஸ்தானம் ஆஹ் நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து பார்க்கலாம் இந்த சனி பெயர்ச்சியை. இதெல்லாம் வந்து ஒரு பொதுவான பலன் தான், என்னோட பெர்செப்ஷன்ல உள்ள ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ். நீங்க வந்து உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. என்னுடைய அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க, பார்த்து அதற்கு தகுந்தாப்புல கைடன்ஸ் எடுத்துக்கலாம். நன்றி.